மெமரி கார்டை எப்படி யூஸ் பண்ண போடுறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் வணக்கம். போன பகுதியில் நம்ம வந்து கேமரா ஹெச்டி கேமரா எப்படி யூஸ் பண்ணோன்றதை பார்த்தோம். இந்த பகுதியில் மெமரி கார்டை எப்படி யூஸ் பண்ண போடுறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். மெமரி கார்டை பொறுத்த வரைக்கும் மூணு விதமான மெமரி கார்டு வருது. ஒன்று எஸ்டி கார்டு, ரெண்டாவது சிஎஃப் கார்டு, மூணாவது யூடிஎஃப் கார்டு. இப்போ நான் சொல்ல போகிற மூணு பகுதியுமே மூணு கார்டோட சிம்டமும் இதில் அடங்கும். எப்படி கார்டு யூஸ் பண்ணணும், அந்த கார்டு யூஸ் பண்ணாததுனால என்னென்ன டிஃபெக்ட் வருது, இதை எப்படி சரி பண்ணலான்றதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். முதல்ல நம்ம கார்டுங்களை முதல்ல யூஸ் பண்ணும்போது கேமராவில் கார்டு போடும்போது பவர் ஆஃப் பண்ணிட்டு தான் கார்டு போடணும். ரெண்டாவது கார்டு ரிமூவ் பண்ணும்போதும் கேமராவை ஆஃப் பண்ணிட்டு தான் கார்டு ரிமூவ் பண்ணணும். இது ஃபஸ்ட்டு திங். ரெண்டாவது கார்டை வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கான பாக்ஸில் வச்சு யூஸ் பண்ணணும். பேக்கெட்டில் போட்டு வச்சுக்கிறது இது மாதிரி வச்சிங்கன்னா கார்டு டேமேஜ் ஆகும். மூணாவது கார்டை வந்து நீங்கள் அப்பப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அதில் இருக்க பின்னாடி இருக்க அந்த மெட்டல் கோட்டிங்கை வந்து நீங்கள் தேய்க்கிறீங்க நகத்தினால. அது மாதிரி தேய்க்கக்கூடாது. அதை தேய்ச்சிங்கன்னா உள்ளே போடுற ட்ராக் கட் ஆகும். அப்போ நீங்கள் எடுக்கிற ஃபுட்டேஜ் கண்டிப்பாக எடுக்கவே முடியாது. அடுத்ததாக பார்க்க போனீங்கன்னா கார்டில் லாக்குன்ற ஒரு சிஸ்டம் இருக்கும். அதாவது நீங்கள் எடுத்த கவரேஜை சேஃபாக வச்சுக்கிறதுக்காக அந்த லாக் கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த லாக்கை அப்பப்போ தள்ளி தள்ளி விடுறதுனால அந்த லாக் உடஞ்சி போயிடுது. இந்த லாக் உடஞ்சதை நீங்கள் கேமராவில் ஃபிக்ஸ் பண்ணினீங்க அப்படின்னா அந்த கார்டை வெளியே எடுக்க முடியாது. அப்படியும் ஸ்க்ரூ ட்ரைவரை போட்டு நம்பி எடுக்கிறீங்க, எடுத்தீங்கன்னா கேமராவோட ஹோல்டரும் வேஸ்ட் ஆகும், இந்த கார்டில் இருக்க கார்டும் வேஸ்ட் ஆகிடும். அதனால் அது மாதிரி ஒர்க்கு எப்பயுமே பண்ணாதீங்க. கார்டுங்களை யூஸ் பண்ணுறதுனால நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, கேமரா ரொம்ப ஹீட் ஆகுது சார், இதை எப்படி பண்ணலான்றது கேட்குறீங்க. ரெண்டு கார்டு ஸ்லாட்டை போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹீட் ஆகும். அதனால் ஒரு கார்டு போட்டு யூஸ் பண்ணுங்கள். அந்த ஒரு கார்டை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரோக்ராம் போகிறீங்க அப்படின்னா அந்த கார்டில் இருக்க ஃபுட்டேஜெல்லாம் ஏற்றிட்டிங்களான்னு பாருங்கள். ஏற்றி முடிச்சுட்டு அதை ஃபுல்லாக ஃபார்மேட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் கார்டை போடுங்க, செகண்ட் ஸ்லாட்டில் எம்டி பண்ணி பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாக கவரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஸ்லாட்லேருந்து கார்டை எடுத்துகிட்டு இந்த கார்டை போடுங்க. நீங்கள் டென்ஷனில் என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டு கார்டில் ஸ்லாட் போட்டுடுறீங்க, எதை டெலீட் பண்ணுறோன்னு தெரியாமல் போட்டு அழுத்துறீங்க. ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் இருக்கிற கார்டை நீங்கள் டெலீட் பண்ணிடுறீங்க, அதில் தான் ப்ரோக்ராம் எடுத்துறீங்க, டெலீட் பண்ணிடுறீங்க. தேவையில்லாமல் ரெக்கவரிக்கு போகிறீங்க, ப்ரோக்ராமும் ஸ்பாயில் பண்ணிடுறீங்க. அதனால் இந்த ஒர்க்கை எப்பயும் பண்ணாதீங்க. இதே ஒர்க்கை நீங்கள் ஒரு மீட்டிங் எடுக்கிறீங்களோ ஒரு ஸ்பீச் எடுக்கிறீங்களோ அப்படின்னா இந்த ரெண்டு கார்டை ஸ்லாட்டில் போடலாம். போட்டுட்டு லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் அவங்க வந்து எந்த ஸ்டேஜில் பேசி முடிக்கிறாங்கன்றதை ஒரு கெஸ்ஸிங்கில் வச்சுக்கிங்க. அந்த டைமில் ஸ்லாட் டூக்கு மாற்றிக்கிங்க.
இந்த மாதிரி ஒரு பண்ணி பண்ணிங்கன்னா கண்டினியூஷன் ஆடியோ ஸ்லாட்டும் கரெக்டாக வரும், வீடியோ ஸ்லாட்டும் கரெக்டாக இது பண்ணிடலாம். கார்டுங்களை வந்து thirty two G B sixty four G B நீங்கள் கார்டு யூஸ் பண்ணும்போது கார்டில் ஃபுல்லாக நீங்கள் எடுக்காமல் லாஸ்ட் டூ ஜிபி ஸ்டாப் பண்ணிக்கிங்க. ஏன்னா நீங்கள் ஃபுல்லாக எடுக்கும்போது ஃபைல் கம்ப்ரஸ் ஆகும். அப்போது ஸ்டார்டிங்கில் இருக்க ஃபைலோ லாஸ்ட்டில் எண்ட் ஆகிற ஃபைலோ டேமேஜ் டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சப்போஸ் ஒரு ரெக்கவரியே போடுறீங்கன்னா கூட அந்த ஃபேஸ் இருந்தால் தான் உங்களை நம்மளால் ரெக்கவரி பண்ணி அந்த ஃபுட்டேஜ் எடுக்க முடியும். அதனால் எப்பயுமே ஃபுல்லாக நீங்கள் எடுக்காதீங்க. பேட்ரி மாற்றும் போது கூட லாஸ்ட்டு ஒரு பாயிண்ட் இருக்கும்போது பேட்ரி மாற்றுங்க. பேட்ரி ஃப்ளாஷ் ஆகிறது வரையும் நீங்கள் விட்டுட்டு இருந்தீங்கன்னா கார்டில் இருக்கிற ஃபுட்டேஜ் ஆஃப் ஆச்சு அப்படின்னா அந்த ஸ்டோரேஜ் ஆகாமல் அந்த படம் நின்று போயிடும். அதனால் ஒரு பாயிண்ட் இருக்கிற டைமில் பேட்டரியை மாற்றுங்க. கார்டை காப்பி பண்ணிட்டீங்க அப்படின்னா கார்டில் இருக்கிற ஸ்டார்டிங், மிடில், எண்டு மூணு ஃபோல்டரையுமே கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். காப்பி பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் பார்க்காம விட்டுட்டிங்கன்னா ஒரு சில டைமில் அந்த ஃபோல்டரை வந்து எம்டிங்காக காட்ட ஆரம்பிக்கும். அந்த ப்ராப்ளம் இல்லாமல் நீங்கள் ஒரு ஒரு வாட்டியும் கார்டில் வந்து ஸ்டார்டிங், எண்டு, மிடில் மூணுத்தோட ஃபுட்டேஜும் வந்திருக்கான்றதை கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் பார்க்காம கார்டை ஃபார்மேட் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் அந்த வீடியோவை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் அதை கண்டிப்பாக பாருங்கள். கேமராவில் ரெக்கார்ட் பண்ணும்போது மேலே இருக்கிற டிசி கவுண்டரை வந்து ஜீரோ பண்ணிக்கோங்க. கிளிப் நம்பரையும் ஜீரோ ஜீரோ ஒன் வச்சுக்கிங்க. அப்போ தான் நீங்கள் எடுக்கக்கூடிய வீடியோ எந்த அளவுக்கு வருதுன்னு நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் அந்த டிசியில் கவுண்டரை ரீசெட் பண்ணாமையோ கிளிப் நம்பர் ரீசெட் பண்ணாமையோ நீங்கள் கண்டினியூஷனாக எடுத்துகிட்டே இருக்கும்போது ஃபைல் எதனா டேமேஜ் ஆச்சுன்னா எந்த கார்டில் டேமேஜ் ஆயிருக்குன்றதை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு ஒருத்தமையும் டிசி கவுண்டரை ஜீரோ பண்ணுங்கள். கிளிப் நம்பரை ஜீரோ ஜீரோ ஒனில் வைங்க. அப்படி இல்லையா யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க கிளிப் நம்பரில் அவங்களோட நேமை ஸ்டோர் பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு ப்ரோக்ராமில் நாலு க நாலு கேமரா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நாலு கார்டு வரும். இது எந்த கார்டுன்றதை நீங்கள் எடுத்து எடுத்து போட வேண்டிய வேலை இருக்காது. யார் யார் எடுக்கிறாங்களோ அவங்கவுங்க கிளிப் நம்பரில் அவங்கவுங்க நேமை ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஃபுட்டேஜ் யார் எடுத்தாங்கன்றதை ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அடுத்ததாக நீங்கள் காப்பி பண்ணும்போது நீங்கள் வந்து உங்களோட கம்ப்யூட்டரில் கரெக்டாக ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர்லாம் போட்டிருக்கான்றதை பார்த்துக்குங்க. ஏன்னா வைரஸ் இருந்தது அப்படின்னா கார்டில் அட்டாக் ஆச்சுன்னா கார்டு ஸ்பாயில் ஆகிடும். அதனால் மேக்ஸிமம் உங்களோட கம்ப்யூட்டர்லேயே நீங்கள் காப்பி பண்ணுற வழியை பாருங்கள். காப்பி பண்ணும்பொழுது ரெண்டு விதமாக காப்பி பண்ணுங்கள். கம்ப்யூட்டரில் ஒரு காப்பி பண்ணுங்கள், எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்கில் ஒரு காப்பி பண்ணுங்கள். இது ரெண்டு மஸ்ட்டாக நீங்கள் பார்க்கணும். என்ன தான் உங்களுக்கு டைம் இருந்தாலும் ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே இது ரெண்டுத்துலேயும் மஸ்ட்டு நீங்கள் காப்பி பண்ணணும். காப்பி பண்ணி வைக்கும்போது சிஸ்டத்தில் தனியாக காப்பி பண்ணணும், ஹார்ட் டிஸ்கில் தனியாக, எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்கில் தனியாக காப்பி பண்ணணும். கம்ப்யூட்டரில் காப்பி பண்ணிவிட்டு அதையே எடுத்து ஹார்ட் டிஸ்க்குக்கு காப்பி பண்ணக்கூடாது. நீங்கள் ஏற்றுற ஃபைல் கம்ப்யூட்டரில் டேமேஜ் ஆனாலும் அதே டேமேஜ் ஹார்ட் டிஸ்க்லையும் காப்பி ஆகும். அதனால் தனித்தனி ஃபைலாக நீங்கள் காப்பி பண்ணணும். எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கு காப்பி பண்ணிங்கன்னா அதோட பவரை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஏன்னா பவர் போட்டே வச்சுருந்தீங்கன்னா நாளைக்கு பவர் இன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராப்ளம் எதனா வந்தது அப்படின்னா ஹார்ட் டிஸ்க் ப ஃபெயிலியர் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மேக்ஸிமம் டிவிடியில் காப்பி பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா டிவிடி ஒரு சில டைம் ஓப்பன் ஆகாமல் போயிடும்.
நீங்கள் இப்படி யூஸ் பண்ணினீங்க அப்படின்னா கார்டை ஒரு சில விதத்துலேருந்து நம்ம சேஃபாக பார்த்துக்கலாம். கேமரா பொறுத்த வரைக்கும் நிறையா பேர் கேமராவில் போட்டு சிஸ்டத்தில் காப்பி பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கார்டு ஹோல்டர்லேயும் போட்டு பண்ணலாம். கார்டு ஹோல்டர் பண்ணும்போது லோக்கல் கார்டு ஹோல்டர் போட்டு யூஸ் பண்ணாதீங்க. குவாலிட்டியான கார்டு ஹோல்டர் யூஸ் பண்ணுங்கள். மெமரி கார்டும் குவாலிட்டியான மெமரி கார்டாகவே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வரக்கூடிய கார்டுங்க சரி கிடையாது. கார்டுங்களை பொறுத்த வரைக்கும் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக கார்டை மாற்றி தான் ஆகணும். கார்டுங்களை நீங்கள் ஆறு மாதத்துக்கு அப்புறம் மாற்றி நான் ஓட்டிட்டு தான் சார் இருக்கேன், எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆனால் ஆறு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் அந்த கார்டை யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய, அதாவது மார்னிங் போகக்கூடிய ப்ரோக்ராம் ஒரு ஐம்பது ஃபோல்டர் இருக்குது, ஈவினிங் ப்ரோக்ராம் போகிற ஒரு ஐம்பது ஃபோல்டர் இருக்குது அப்படின்னா இது ரெண்டுமே சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். ரெண்டாவது ஃபைல் வந்து கிளிப் ஆக ஆரம்பிக்கும், அதாவது ஜம்ப் ஆக ஆரம்பிக்கும். எடுக்கக்கூடிய வீடியோ ஃபோல்டர் கரெக்டாக இருக்கும், ஆனால் நீங்கள் அதை காப்பி பண்ணும்போது எம்டியாகவே இருக்கும். அதனால் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக கார்டை மாற்றி தான் ஆகணும். ரெண்டாவது ரெக்கவரிக்குன்னு நீங்கள் போகும்போது அஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரையும் செலவாகுது. நீங்கள் இந்த கார்டு ஹோல்டர் ஆ கார்டை வாங்க போனீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூபா தான். ஆறு மாதத்துக்கு ரூபாய் நீங்கள் இந்த கார்டை மாற்றுனீங்க அப்படின்னா எந்தவோட பிரச்சனையிலையும் நீங்கள் மாட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் உங்களோட ப்ராப்ளம் இல்லாமல் ப்ரோக்ராம் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க, ரெக்கவரி சாஃப்ட்வேர் எப்படி சார் பண்ணுறது, எனக்கு அது தெரியலையே சார், என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. ஒரு ஒரு கேமரா வாங்கும் போதும் உங்களுக்கு ஒரு டிவிடி கையில் கொடுப்பாங்க. அந்த டிவிடியில் ரெக்கவரி சாஃப்ட்வேர் இருக்குது. நீங்கள் அந்த டிவிடியில் என்ன இருக்குன்றதை யாரும் சரியாக பார்க்குறது கிடையாது. அந்த சாஃப்ட்வேரை உங்களோட சிஸ்டத்திலே லோட் பண்ணிக்கிங்க. அது மூலியமாக ரெக்கவரி பண்ணுங்கள். இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கார்டில் எந்தவித டிஃபெக்ட்டும் இல்லாமல் நம்ம சரி பண்ணிக்கலாம். மெமரி கார்டு பொறுத்த வரைக்கும் எம்பிஎஸ் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதாவது ஒரு தேர்ட்டி டூ ஜிபியில் forty five M B S, ninety four எம்பிஎஸ்ன்னு இருக்குது. இந்த எம்பிஎஸ்ன்றது வந்து சிஸ்டத்தில் காப்பி பண்ணக்கூடிய ஸ்பீடை பொறுத்தது. நைன்ட்டி ஃபோர் எம்பிஎஸ் நீங்கள் வாங்கினீங்கன்னா காப்பி பண்ணுற டைமிங் வந்து ரொம்ப சீக்கிரமாக முடியும். கேமராவை பொறுத்த வரைக்கும் மெமரி கார்டை நீங்கள் ரொம்ப குவாலிட்டியான மெமரி கார்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸ்டில் கேமராவில் போடுற அதே மெமரி கார்டை எடுத்து வீடியோ கேமராவுக்கு போடாதீங்க. வீடியோ கேமராவில் இருக்கிறது ஸ்டில்லுக்கு போடாதீங்க. ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் வேறு, இதோட பைட்ஸ் வேறு, அதோட பைட்ஸ் வேறு. அதனால் ஸ்டில் கேமராக்குன்னு இருக்கிற கார்டை அதுக்காக யூஸ் பண்ணுங்கள், வீடியோக்குன்னு இருக்கிறத அதுக்காக யூஸ் பண்ணுங்கள். ரெண்டுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடாதீங்க. கார்டுங்களை குவாலிட்டியான கார்டுங்களை மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறதுக்கு வழி பாருங்கள். கிளாஸ் டென் கிளாஸ் ஃபோருன்றது வந்து கார்டுங்களை பொறுத்த வரைக்கும் கிளாஸ் டென் கிளாஸ் ஃபோர் அப்படின்ற வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து அதோட ஸ்பீடுங்களை பொறுத்தது தான் கிளாஸ் டென் கிளாஸ் ஃபோருன்றது. கிளாஸ் டென்னுன்ற கார்டு மேக்ஸிமம் யூஸ் பண்ணலாம், வீடியோக்கு யூஸ் பண்ணலாம். அதோட குவாலிட்டி வைஸும் உள்ளே இருக்க ஐசி ரேமோட கெப்பாசிட்டியும் அதிகமாக இருக்கும். இது மாதிரி யூஸ் பண்ணும்பொழுது நம்மளுக்கு கரெக்டான விதத்தில் வீடியோவும் இருக்கும், ஃபிக்சல்ஸ் இல்லாமையும் நம்ம காப்பாற்றலாம். மெமரி கார்டில் இப்போ நீங்கள் ஒரு எஸ்டி கேமராவில் ப்ரோக்ராம் எடுத்துட்டீங்க, எடுத்துகிட்டு போய் காப்பி பண்ணி கொடுக்குறீங்க. கஸ்டமர் பார்க்க மாட்றாங்க, அவங்கள வாங்கி வச்சிட்றாங்க. நீங்களும் உங்களுக்கு அடுத்தடுத்து நாலஞ்சு ப்ரோக்ராம் எடுத்துடுறீங்க. அவங்க பார்க்கும்போது இதில் ஃபுட்டேஜே இல்லையேன்ற ப்ராப்ளம் வருது, அதுக்குள்ளே வீணான பிரச்சனைங்க வருது. அதனால் நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் ஆர்டர் கொடுத்தவரை ஒரு எக்னஸ் எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் வாங்கிட்டு வர சொல்லுங்கள். அந்த எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்கில் காப்பி பண்ணுங்கள். அவர் முன்னாடியே அந்த காப்பி பண்ண ஃபைலை பார்க்க சொல்லுங்கள். அவர் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் கார்டை ஃபார்மேட் பண்ணுங்கள். இதை ப்ரொசீஜராக நீங்கள் யூஸ் பண்ணினீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் கவரேஜ் முடிச்சுட்டு வரலாம். மெமரி கார்டை பொறுத்த வரைக்கும் நான் போன இதுலேயே சொல்லியிருந்தேன், சிஸ்டத்தில் ஃபார்மேட் பண்ணுங்கள், கேமராவில் ஃபார்மேட் பண்ணால் ரெக்கவரி எடுக்க முடியாதுன்றது சொல்லியிருந்தேன். நீங்கள் சிஸ்டத்தில் முதல்ல ஃபார்மேட் பண்ணுங்கள். ஒரு சில கார்டுங்களை போடும்போது கேமராலையும் ஃபார்மேட் கேட்கும். ஆனால் சிஸ்டத்தில் ஃபார்மேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேமராவில் ஃபார்மேட் பண்ணுங்கள். டைரெக்டாக கேமராவில் ஃபார்மேட் பண்ணிங்கன்னா எடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்திருக்கு. நீங்கள் கேமராவில் ஃபார்மேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபார்மேட் பண்ண சிக்ஸ் ஹவர்ஸ்க்குள்ளே அதை எடுத்துடலாம் ரெக்கவரி பண்ணி. அது ஒரு ஆப்ஷன்ஸ் இப்போ வந்திருக்கு. அதனால் நீங்கள் கேமராவில் முதல்ல சிஸ்டத்தில் போட்டு ஃபார்மேட் பண்ணுங்கள். மீறி கேமராவில் போடும்போது ஃபார்மேட் கேட்டதுன்னா கேமராலும் ஃபார்மேட் கொடுங்க, அது தப்பு கிடையாது. கேமராவில் டைரெக்டாக ஃபார்மேட் அடிச்சிங்கன்னா எடுக்கிறது ஆறு மணி நேரத்துக்குள்ளே எடுத்தாகணும். அதை மீறி விட்டிங்கன்னா சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் அதை கண்டிப்பாக எடுக்கவே முடியாது. எப்பயுமே ஆல் டெலீட் பண்ணுங்கள். அது வந்து நம்மளோட சேஃப் சைடு தான். டைரெக்டாக ஃபார்மேட் அடிச்சிங்கன்னா நிச்சயமாக எடுக்க முடியாது. நீங்கள் எப்பயுமே டெலீட் பண்ணும்போது ஆல் டெலீட் பண்ணிவிட்டு எடுக்கிறது நல்லது. கேமராவில் நீங்கள் வந்து ஒரு ஃபுட்டேஜ் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க, பேட்ரி லோ ஆகுது. அதாவது இப்போ இப்போ எப்படி பண்ணுறீங்கன்னா எல்லாருமே பேட்ரி லோ ஆனால் தான் நீங்கள் வந்து எடுக்கிறீங்க. அந்த ஒரு பாயிண்டில் எடுக்கிறது கிடையாது. நீங்கள் வந்து ஃபுல்லாக பேட்ரி ஃப்ளாஷ் ஆகிற டைமில் அதை எடுத்துகிட்டு அடுத்த பேட்ரி மாற்றும் போது ரீஸ்டோர் த கார்டுன்னு கேட்கும். அப்போ உங்களுக்கு வந்து அது என்னன்றது புரியாமல் டென்ஷனில் என்ன பண்ணிடுறீங்க, கேன்சல் கொடுத்துட்றீங்க. கேன்சல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஃபுட்டேஜ் எடுக்க முடியாது. ஆக்சுவலாக எக்ஸிட் அண்ட் கேன்சல்னு கேட்கும். எக்ஸிட் கொடுக்கணும். ஒரு சில Yes நோன்னு கேட்கும். எஸ்ன்றது எக்ஸிட், நோன்றது கேன்சல். அதனால் நீங்கள் பதட்டப்படாமல் அது எக்ஸிட் கேட்குதா கேன்சல் கேட்குதான்னு பாருங்கள். கேன்சல் கொடுக்கக்கூடாது, எக்ஸிட் கொடுக்கணும். கொடுத்தீங்க அப்படின்னா ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணணும். அந்த ஃபோல்டர்ஸ் எல்லாம் அதை கலெக்ட் பண்ணி கரெக்டாக கொண்டு வரும். அந்த டைமில் நீங்கள் ரெக்கார்டிங் போட்டிங்கன்னா ரெக்கார்டிங் ஆகாது. அந்த ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த இது ஃபுல்லாக ஃபுட்டேஜ் வந்து அதை ரீஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் ரெக்கார்ட் பண்ணால் ரெக்கார்ட் ஆகும். இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாயிண்ட் இருக்கும்போது பேட்ரி நீங்கள் மாற்றணும். நீங்கள் ஃப்ளாஷ் ஆகிறது வரைக்கும் வச்சு மாற்றுனீங்கன்னா இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். எந்த காரணத்தை கொண்டும் டென்ஷன் ஆகாதீங்க. கேமரா என்ன கமாண்டு கொடுக்குதுன்றதை முதல்ல கவனிங்க. அப்படி உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் உடனே எல்சிடியில் என்ன கமாண்ட் கேட்குதுன்றதை ஒரு ஃபோட்டோ எடுங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு என்னோடய நம்பருக்கு இம்மிடியேட்டாக அனுப்புங்க. ஏன்னா அந்த டைமில் உங்களால் யோசனை பண்ணவே முடியாது. அனுப்புனீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணணுன்றத சொல்யூஷனை நான் இம்மிடியேட்டாக உங்களுக்கு கொடுக்குறேன். எந்த டைம் வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், தப்பு கிடையாது.
எந்த ஒரு காரணமும் தெரியாமல் நீங்கள் டெலிட்டோ எதுவுமே பண்ணிடாதீங்க. கேமராவை பொறுத்த வரைக்கும் அது என்ன கமாண்ட் கொடுக்குன்றதை நீங்கள் மெயினாக பார்க்கணும். கமாண்டு தெரியாமல் நீங்கள் என்ன பண்ணினாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் தான். அதை சேஃபாக நீங்கள் பார்த்துக்குங்க. கேமராவில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, ஒரு சில டைமு கேமரா வந்து ரெக்கார்டிங்கில் ஆஃப் ஆகிடுது சார். அது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, கார்டை தொடச்சி போட்டால் சரியாகும்னு சொல்கிறீங்க. ஆனால் அது தவறான கருத்து. கார்டு டிஃபெக்ட் ஆச்சுன்னா கேமரா ஹேங் ஆகுமே தவிர ஆஃப் ஆகாது. கேமராவில் டிஃபெக்ட் இருந்தால் தான் ஆஃப் ஆகுமே தவிர கார்டை தொடச்சி போடுறதோ இது பண்ணுனீங்கன்னா கூட கேமரா ஆஃப் ஆகிறதுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. கார்டை பொறுத்த வரைக்கும் டிஃபெக்ட் வருது அப்படின்னா கார்டு டேமேஜ் ஆச்சு நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா டோட்டல் கேமரா ஹேங் ஆகும். கார்டை ரிமூவ் பண்ணிங்கன்னா ஹேங் ஆகுறது நிற்கும். இது ஒரே ஒரு ஸ்டேஜ் மட்டும்தான் கார்டுனால கேமராவுக்கு வர டிஃபெக்ட். மிச்சபடி ஆஃப் ஆகுது சார் இதெல்லாம் சொன்னீங்கன்னா அதுக்கும் இந்த கார்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் கேமரா ஹீட் ஆகிறதுக்கு காரணம் ரெண்டு ஸ்லாட்டில் ரெண்டு கார்டு போட்டிங்கன்னா ரெண்டுமே டிரைவ் எடுக்கும். ஒரே டைம் டிரைவ் எடுக்கும் போது கேமரா ஓவர் ஹீட் ஆக ஆரம்பிக்கும், பேட்டரியோட டைமிங்கும் கம்மியாகும். அதனால் ஒரு ஒரு ஸ்பீச் ப்ரோக்ராம் எடுக்கிறீங்க, கண்டினியூ ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா ரெண்டு ஸ்லாட் போடுங்க, தப்பு கிடையாது. ஒரு மேரேஜ் எடுக்கிறீங்கன்னா ரெண்டு ஸ்லாட்லேயும் கார்டு போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு கார்டு போட்டு எடுங்க, அந்த கார்டு முடிஞ்சோடனே அதை எடுத்து பேக்கெட்டில் வடிச்சிட்டு அடுத்த கார்டு போடுங்க. நீங்கள் எதுன்னு தெரியாமல் பட்டு பட்டுன்னு போட்டு எடுத்துட்டிங்கன்னா ரெக்கவரிக்கு தான் நீங்கள் போக வேண்டியது இருக்கும். பண்ணக்கூடிய தொழிலை பொறுத்த வரைக்கும் இது வந்து லைவ் தான், செட்டிங்கில் எதுவுமே பண்ணுறது கிடையாது. நீங்கள் எடுக்கக்கூடிய வீடியோவை நான் சொன்ன விதத்தில் நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா கஸ்டமரையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணலாம், உங்களுக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நீங்கள் கொண்டு போகலாம். நான் சொன்ன மெத்தட் படியே யூஸ் பண்ணுங்கள். அதையும் மீறி இல்லை நான் இப்படி தான் பண்ணுவேன்னு நினச்சிங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. சினிமாவை பொறுத்த வரைக்கும் ரீடேக் எடுத்து பண்ணலாம், நம்ம வீடியோவை பொறுத்த வரைக்கும் அந்த ரீடேக்குன்ற ஆப்ஷன்ஸ் கிடையாது. அதனால் சொன்ன விதத்தில் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அது மாதிரியே பண்ணுங்கள். ரெண்டாவது, இப்போது லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னொரு ஆப்ஷன்லேயும் இதை கடைப்பிடிக்கலாம். அதாவது என்னுடைய WhatsApp number nine eight four zero four six double seven eight five, இந்த இதில் என்னோடய வாட்ஸ்அப் இருக்கும். நீங்கள் ஒரு சில ரிப்பேர் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த ரிப்பேரை செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அந்த டைமுக்கு என்ன பண்ணலான்றது ஒரு சில கம்ப்ளைண்ட்டுங்களை நாங்கள் வீடியோவாக ஷூட் பண்ணி வச்சுருக்கோம். அதை உடனே ரீப்ளே உங்களுக்கு பண்ணுவோம். நீங்கள் அந்த இடத்துல இருந்து அதை சரி பண்ணுறதுக்கான வழியையும் நாங்கள் சொல்லித் தருவோம். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எந்த விதமாக இருந்தாலும் என்னுடைய நம்பரும் என்னோடய இதுவும் நான் இப்போ சொல்கிறேன், அதையும் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. F X electronics, old number one nought seven, new number one fifty two, Swami Nayakkan street, Chintadripet, Chennai two. என்னோடய mobile number nine eight four zero four six double seven eight five, nine three eight double one three six three six eight, nine double eight four six five two one two six. என்னோடய email I D F X electronics at Rediffmail dot com. இது என்னோடய இமெயில் ஐடி. எந்த காரணம் கொண்டும் எந்த விதமான ப்ராப்ளமாக இருந்தாலும் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன உதவி வேணுமோ அதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு செய்கிறேன்.